உங்கள் அனைவருக்கும் நம்முடைய Om temple world YouTube channel சார்பாக இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக பதிவு, நாளை அக்டோபர் 2 புரட்டாசி மாதம் தமிழ் தேதி 16 அன்று நடக்கக்கூடிய மகாலய பட்ச அமாவாசை. அதாவது வருடம் முழுவதும் இந்த 12 மாதங்களும் தொடர்ந்து அமாவாசைகள் வந்தாலும் முக்கியமாக சொல்லக்கூடிய இந்த அமாவாசைக்கு முக்கிய பங்காக வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமாவாசை தான் இந்த புரட்டாசி மகாலய பட்ச அமாவாசை. இந்த அமாவாசைக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது, இந்த வழிபாட்டு முறைகளை எப்படி மேற்கொள்வது, எந்த நேரங்களில் மேற்கொள்வது, படையல் அதாவது இலை போட்டு படையல் போடக்கூடிய நேரங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையும் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க அனைவரும் வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு பல விதத்தில் பல விஷயங்கள் சாஸ்திர ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பொதுவாக இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறதே நம்முடைய முன்னோர்களுக்கு சரியான முறையில் திதி கொடுக்காம, அதாவது எள்ளும் தண்ணியும் இறைத்து திதி கொடுக்காமல் இருப்பது தான் இந்த பித்ருதோஷம் ஏற்படுவதற்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பித்ருதோஷம் ஏற்படுவதனால வீட்டில் சண்டை சச்சரவுகள், இளம் வயதில் நம்முடைய ஆண்மகனோ பெண் மகளோ திருமணமாகாமல் இருப்பது, தொழில் ரீதியாக சில பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். அதற்கு உங்களுக்கு பித்ரு தோஷம் இருப்பதனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்கும் பொழுதோ இல்லை ஆன்மீக பெரியோர்களை சந்திக்கும் பொழுதோ சொல்லப்படுவதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட பித்ரு தோஷங்கள் வருவதற்கு முக்கிய காரணமே இந்த அமாவாசை அன்னைக்கு நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காமல் இருப்பது தான் மிகவும் தவறான ஒரு விஷயம். இதை மாதம் மாதம் வருகின்ற அமாவாசைக்கு நம்ம தவறாமல் ஒரு 10-15 நிமிடங்கள் ஒதுக்கி நம்முடைய முன்னோர்களுக்கு இந்த தர்ப்பணம் கொடுப்பதனால நமக்கு வாழ்க்கையில் பல விதத்தில் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த தர்ப்பணம் கொடுப்பதனால நம்முடைய முன்னோர்களுடைய முழு அருளாசிகளையும் பெற்று அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகாமல் நம்முடைய குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் உடனே உடனே நடந்தேறும், தடைகள் இல்லாமல் நடந்தேறும். கடவுள்களுடைய அருளாசிகள் எவ்வளவு முக்கியமோ, இரண்டாவது பட்சமாக நம்முடைய மறைந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களும் அந்தந்த குடும்பத்துக்கு மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த அமாவாசையை சில பேர் தெரிந்தும், அதாவது முன்னோர்கள் இறந்த நாள் தெரிந்தும் செய்யாமல் தவற விட்டுருப்பாங்க. சப்போஸ் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த நம்முடைய முன்னோர்கள் தொன்று தொட்டு செய்து கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க இறந்த நாட்கள் தெரியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவர்களும் தொடர்ந்து அமாவாசையை விடுபட்டு வேலையின்மை காரணத்தாலேயோ இல்லை வேறு சில காரணத்தினாலேயோ இந்த தர்ப்பணம் கொடுக்காமல் விடுபட்டு அந்த சாபத்துக்கு ஆளானவங்க இந்த வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற இந்த முக்கியமான புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு அந்த விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது இந்த ஒரு வருடம் நீங்கள் செய்யாமல் இருந்தாலும் இந்த ஒரு நாள் செய்யும் பொழுது அந்த சாபங்களும் பித்ரு தோஷங்களும் விலகி உங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்காகத்தான் இந்த பதிவை நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். எனவே இந்த 12 மாதங்களில் தொடர்ந்து நீங்கள் பித்ரு தோஷம் உள்ளவங்க, திதி கொடுக்காமல் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த மகாலயபட்ச அமாவாசையை தவற விடாதீங்க. நான் எப்படி செய்யணும், எந்த நேரங்களில் செய்யணும், எந்த நேரத்தில் படையல் போடணும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்கிறேன். இதை பார்த்து பயன்பெறுங்க. முதல்ல நாளைக்கு இந்த 2024வது வருடம் நாளை அக்டோபர் 2 புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை வருது. அன்னைக்கு காலையில், அதாவது சூரியன் உதயம் ஆனதற்கு அப்புறம்தான் இந்த தர்ப்பணத்தை கொடுக்கணும். ஏன்னா சூரியன் கண் முன்னே இருக்கும் பொழுது தான் அந்த தர்ப்பணம் கொடுப்பதனால முழு பலனை அடைய முடியும். சூரியன் உதயத்திற்கு அப்புறம், அதாவது காலையில் 6 மணிக்கு மேலே 12 மணிக்குள் இந்த தர்ப்பணத்தை எள்ளும் தண்ணியும் இறைக்கணும். முடிந்தவங்க ஒரு அந்தணரை வைத்து, அதாவது இந்த கிட்டத்தட்ட இந்த 14 நாட்களும் விரதம் இருந்து இந்த 15வது நாள் மிகவும் சிறப்பாக செய்யக்கூடியவங்க இருக்காங்க. தன்னுடைய வசதிக்கு ஏற்றாற் போல் இந்த தர்ப்பணத்தை கொடுக்கலாம். 14 நாளும் தொடர்ந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த 14 நாள் கொடுக்க முடியாதவங்களும் இந்த அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த 14 நாள் கொடுக்க முடியலனாலும் இந்த ஒரு நாள் கொடுக்கறதுனால கண்டிப்பாக அந்த முழு பலனை உங்களால் அடைய முடியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்கள் வசதிக்கு ஏற்ப உங்கள் வீட்டில் ஒரு அந்தணரை அழைச்சி அவர் சொல்லக்கூடிய பொருட்களை வைத்து வீட்டில் எள்ளும் தண்ணியும் இறைப்பது மிகவும் சிறப்பு. வசதி இல்லாதவங்க அருகில் உள்ள குளக்கரையிலோ ஆற்று படித்துறையிலையோ இல்லை கடல் பகுதி, அதாவது வந்து சில பேர் வந்து இந்த புரட்டாதி மாதம் அன்னைக்கு இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய பட்ச அமாவாசையை கடலில் போய் குளிச்சுட்டு அங்கே தர்ப்பணம் கொடுப்பாங்க. அது மிகவும் சிறப்பு. ஏன்னா கடல்களில் வந்து தர்ப்பணம் கொடுப்பதனால பல விதத்தில் நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் சாஸ்திரங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக ஆறுகள், ஏரிகள், குளங்கள் எல்லாமே சிறப்பு தான். இது கடல் வந்து மிகவும் பல நீர்கள் வந்து சங்கமிக்கக்கூடிய இடத்துல அன்னைக்கு நம்ம கடலில் குளிச்சுட்டு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பு, செய்யலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் எதுவும் முடியாதவங்க இந்த எள்ளும் தண்ணியும் இறைத்து விட்டு வீட்டில் அன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்ச பதார்த்தங்களை செய்து அவங்க படத்துக்கு மாலைகள் அணிவித்து இந்த படையல் போட்டு, நான் ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்கிறேன், அந்த நேரத்துக்குள்ளே இந்த படையல் போட்டு இந்த பூஜையை மேற்கொள்ளணும். அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையும் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த படையல் போடக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 2/10/2024 அன்னைக்கு புதன்கிழமை காலையில் 11 மணி முதல் 11:45 மணிக்குள்ளே இந்த படையலை நீங்கள் போட்டுடணும். முடியாதவங்க, ஏன்னா 12 to 1:30 அன்னைக்கு ராகு காலம் இருக்குது. அந்த ராகு காலம் முடிந்தவுடன், அதாவது 1:30க்கு மேலே ஒரு 2:30க்குள்ளே படையல் போட்டுக்குங்க. அதாவது 11 மணிலேருந்து 11:45க்குள்ளே படையல் போடுங்க. முடியாதவங்க 1:30லேருந்து 2:30 மணிக்குள்ளே இந்த படையலை போட்டுருங்க. இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், காலையில் எள்ளும் தண்ணியும் இறைச்சிட்டு தான் இந்த படையலை போடணும். விரதமாக இருக்கக்கூடியவங்க காலையில் உணவு இதை எடுத்துக்காமல் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது நல்லது. உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடியவங்க சிறிதளவு ஏதோ உணவை எடுத்துக்கிட்டு, உடல்நிலை சரியில்லாதவங்க மட்டும், ஏன்னா இதற்கு இந்த திதி கொடுப்பதற்கு முக்கிய காரணமே அன்றைய பொழுது அவங்களுக்கு உண்டான நாளாக காலையில் எதையும் சாப்பிடாம விரதம் இருந்து எள்ளும் தண்ணியும் இறைச்சிட்டு அதற்கப்புறம் படையல் போட்டு அந்த விரதத்தை முடிக்கிறது தான் மிகவும் சிறப்பு. ஏதோ உடல்நிலை, ஏதோ டேப்லெட் போடுவீங்க, ஏதோ உடல்நிலை காரணத்தினால இருக்கக்கூடியவங்க ஏதோ சிறிதளவு ஒரு உணவை எடுத்துக்கொண்டு அதற்கப்புறமா இந்த எள்ளும் தண்ணியும் இறைச்சிட்டு இந்த படையல் போட்டு பூஜையை முடிச்சு கொள்ளுங்க. இந்த படையல் போட்டு முடித்த உடனேயே எள்ளும் தண்ணியும் இறைச்ச பிறகோ இல்லை நீங்கள் சாப்பிட்ட பிறகோ, அதாவது அந்த 2 மணிக்குள்ளே உங்களால் முடிந்த ஒரு கோயில்களில் இருக்கக்கூடிய ஏழைகள், வயது முதிர்ந்தோர்கள், அதாவது நீங்கள் இறந்து போனவங்க, தாய் தகப்பன், அந்த வயது மூத்தோர்களை பார்த்து அன்றைய பொழுது உங்களால் முடிந்தால் காலை உணவோ இல்லை மதிய உணவோ கண்டிப்பாக அன்னதானம் வாங்கி கொடுங்க. ஏன்னா இது முக்கியம். முழுக்க நம்ம சாப்பாடு தான் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்கள் வசதிக்கு, அதாவது உங்களுடைய வசதிக்கு தகுந்தாற் போல் ஒரு தயிர் சாதமோ, இல்லை காலை உணவாக இருந்தால் ஒரு இட்லியோ பொங்கலோ, இல்லை மதிய உணவாக இருந்தால் ஒரு சாப்பாடோ, இது உங்களால் முடிந்த அன்னதானம் கண்டிப்பாக அன்னைக்கு 3 பேருக்கு வாங்கி கொடுங்க. அது மிகவும் முக்கியமானது. ஏன்னா உங்களுடைய முன்னோர்கள் எந்த வழியில் வருவாங்க அப்படிங்கிறது வந்து தெரியாது. அதற்காகத்தான் இதை மெயினாக செய்ய சொல்கிறாங்க. செஞ்சுட்டு அன்றைய மாலை பொழுது உங்கள் வீட்டில் ஒரு அகழில், அதாவது வந்து கடவுளுக்கு ஏற்றக்கூடிய விளக்கில் சேர்த்து விளக்கு ஏற்றக்கூடாது. அந்த படத்துக்குன்னு தனியாக நீங்கள் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பீங்க, மாலை போட்டு, அந்த படத்துக்குன்னு தனியாக ஒரு மண் அகழ் வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி புதுசாக திரி போட்டு விளக்கேற்றி சாயந்தரம் அவங்கள வணங்குங்க. இதை முடிச்சுட்டு அருகில் உள்ள ஏதாவது ஒரு சிவன் ஸ்தலத்துலேயோ இல்லை ஒரு விநாயகர் கோவில்லையோ அங்கேயும் ஒரு விளக்கு போட்டு வழிபடுவது மிகவும் சிறப்பு. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு பல விதத்தில் நம்மளை கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காங்க. அவங்க இல்லாத உலகத்தில் நம்ம கிடையாது. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம வாழ்க்கையில் இந்த ஒரு நாளாவது ஒதுக்கி நம்ம செய்கிறதுனால பல விதத்தில் நம்ம நன்மை அடைவோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வரக்கூடிய ஒரு இந்த புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு அரசினர் விடுமுறையாக இருப்பதனால, ஏன்னா காந்தி ஜெயந்தியும் சேர்ந்து வருவதனால நாளைக்கு விடுமுறையாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக யாருக்கும் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயம். தவற விடாமல் இந்த மகாலயபட்ச அமாவாசையை திதியை கொடுத்து உங்களுடைய முன்னோர்களுடைய முழு அருளாசிகளையும் பெற்றுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக இதை செய்வதனால உங்களுடைய பித்ரு தோஷங்கள், உங்கள் வீட்டில் தடைபட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான காரியங்களும் உடனே நடந்தேறும். உங்களுடைய முன்னோர்களுடைய முழு அருளாசிகளும் கிடைக்கும். உங்களுடைய மன திருப்தி தான் உங்களோட மென்மேலும் மென்மேலும் வளர வைக்கும். பார்த்து இதை செய்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான விஷயமா பெண்கள் மிகவும் நினைப்பது நம்முடைய, அதாவது முன்னோர்களுக்கு செய்ய முடியலையே, அதாவது வந்து தாய் தகப்பன் இருப்பாங்க வீட்டில், வந்து அவங்களுடைய தாய் தகப்பன் இறந்து போயிருப்பாங்க, அவங்களுக்கு செய்ய, ஏன்னா வீட்டில் ஆண்மகன் இல்லாமல் ஒரே ஒரு பெண் குழந்தையாக இருப்பாங்க. நம்முடைய தாய் தகப்பனுக்கு செய்ய ஆள் இல்லையே, நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு நினைப்பாங்க. எள்ளும் தண்ணியும் தான் ஒரு பெண் வந்து இறைக்கக்கூடாது. ஆனால் அவங்கள நினச்சி நீங்கள் படையல், அவங்களுக்கு பிடித்த பதார்த்தங்கள் எல்லாத்தையும் வீட்டில் வைத்து படையல் போட்டு அதை நீங்கள் பூஜையை செய்யலாம். அந்த படையல் போட்ட விஷயங்களை உங்கள் யார் இறந்து போனாங்களோ தாய் தகப்பன் வயதில் உள்ளவங்களுக்கு அந்த பதார்த்தங்களை கொடுத்து நீங்கள் அவங்களுடைய ஆசைகளை பெற்றுக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக ஏதோ ஒரு உருவத்தில் உங்களுடைய தாய் தந்தைக்கு நீங்கள் அதை செய்த ஒரு மன திருப்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வசதி உள்ளோர்கள் கண்டிப்பாக உங்களுடைய தாய் தந்தை போல அவர்களுக்கு ஒரு துணி எடுத்து கொடுப்பது மிகவும் சிறப்பு. இது கட்டாயம் கிடையாது, உங்களுடைய வசதியை பொறுத்து தான் இந்த விஷயத்தை செய்ய சொல்கிறேன். இதை பார்த்து பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதோட இன்றைக்கி வீடியோவை முடிச்சுக்குவோம். இன்னொரு அருமையான பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு முத முதல்ல வர்றதா இருந்தால் நம்மளுடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தவறாமல் அதை பார்த்து பயன்பெற முடியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.